அவங்களுக்கு எல்லா பணியாலும் சேர்த்து மாசத்துக்கு ஐம்பத்தோரு கோடி வருது அதான் ஆண்டுக்கு கோடி தான் வருது கோடிக்கு அரசு திமுக அரசு செஞ்சிருக்கலாம் ஆனா ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடிக்கு தனியார்த்த தாரே வருது என்னது காரணம் கமிஷன் அது வரக்கூடிய கமிஷன் இந்த துறை சார்ந்த அதிகாரி இது வரைக்கும் அவங்க வந்து பதிமூணு நாட்களா போராடுறாங்க துறை சார்ந்த அதிகாரி யாரையும் போய் சந்திச்சதில்ல இந்த துறை சார்ந்த அதிகாரி இந்த மாநகராட்சியை சேர்ந்தவங்க திருச்சி மாநகராட்சி சேர்ந்தவங்க இன்னும் போய் பார்க்கல அவரும் பார்க்கல சீமும் போய் பார்க்கல ஏன்னா யாருமே அவங்க போய் கண்டுக்கல அது துறை சார்ந்தா இல்லாத அவர் சேகர்பாபு போய் போய் விட்டாரு அவரு போய் என்ன சொல்றாரு அந்த மக்கள் தானே அவங்க போராட அனுப்சிச்சது உங்களுக்கு பெரிய விஷயம் இப்படி அதிமுகிறாருந்தா நாங்க போராட விட்டுருப்போமா அவங்க விட்டுருப்பாங்களா இதெல்லாம் என்ன கேட்டு மக்கள்கிட்ட போய் பேசுற பெச்சா அவங்களோட போராட்டம் கோரிக்கை என்ன கேட்டு நிறைச்சு அதான் ஒரு உங்க ஆட்சியினோட வேலை போய் நாங்க போராட விட்டதே அனுக்கு அதேமாரி அங்க போராடக்கூடிய பெண்களுக்கு கழிவறை கிடையாது கழிவறை இருந்துச்சு இது போராட்டம் நீடிக்குன்னா அந்த போற போராட்டம் நிறுத்தடிக்கணும்னு செய்கிற வகையில அவங்க கழிவறை இருந்ததை கழிவறை எடுத்துட்டாங்க அங்க உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி அத மாதிரி அங்க பணிகள் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் இருக்காங்களே தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னா சென்னையே கிடையாது ரிப்பன் பில்டிங்கிற ஒரு பில்டிங்கே கிடையாது அங்க வந்து உள்ள பணியாளர்கள் அப்ப அதுல வந்து பணி செய்யக்கூடிய மக்கள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்ப வந்து திமுக அரசு அவங்களுக்கு எதிர்காணிக்குதா திமுக அரசு அவங்களுக்கு எதிரானிக்குதா

தமிழ்நாடு தழுவிய போராட்டம் இது மிகப்பெரிய போராட்டமா நாங்க அறிவிப்போம் எல்லா காலேஜும் ஒருங்கிணைச்சு ஒரு நாள்ல போராட்டம் தெரிவிச்சு நாங்க அறிவிச்சுவோம் இதுதான் எங்களோட கோரிக்கை இந்த போராட்டம் அரசு சட்டக்கல்லூரி திருச்சி சார்பா ஏன் நடைபெற்று இருக்கு அப்படின்னா இங்கு துப்புரவு பணியாளர்களோட உரிமை பாதிக்கப்படுது கார்ப்பரேட் நிறுவனங்கள் மாதிரியான நிறுவனங்களுக்கு துப்புரவு பணியாளர்களினுடைய பணிமாற்றம் ஏற்படும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களோட பணி நிரந்தரம் அப்படின்றது முற்றிலுமா கேள்விக்குள்ளாகப்படுது அரசு வந்து தனியார் மயமாக்கள் பண்ணும்போது அதில் நாங்கள் விட்டுறவு தொழிலாளர்களுக்காக பிரியப் ஏற்படுத்திடுவோம் அப்படின்னு நிறைய ஒப்பந்தங்களை முன்னிட்டு சொன்னாலுமே கூட தனியார் மயமாக்கல் அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு அச்சத்துக்கு உண்டான ஒரு விஷயம் தான் தனியார் மயமாக்கல்ல ஒதுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கான குரல் அப்படின்றது அங்கே ஒதுக்கப்படும் அப்படிங்கிறது நம்ம வரலாற்று ரீதியாக பார்த்துக்கிட்டே இருந்தோம் அதனால கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இந்த கருத்தில் எடுத்து தூய்மை பணியாளர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் உரிமையையும் நிலைநிறுத்தணும் அப்படின்னு நான் நிறைவேற்று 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 பரிக்காதே?, நிறைவேற்று பறிக்காதே பறிக்காதே వర్తనే విర్రడికి కాల్ కేకి విర్రడికి కొల్లారగలి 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 ముదిమే ఏయ్ కొల్లారగలి ముదిమే పరికదే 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 ఆర్పట్టేమి ఆర్పటం ఆర్పటం విదార్పటం కృత్తి అరసు సత్త కల్లూరి కృత్తి అరసు సత్త కల్లూరి మానవర్ గాళి నార్పటం మానవర్ గాళి నార్పటం వండికాలే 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 வேட்கமடரே ஏமடரே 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 அனிச்சே கேளையை யாரை என்றே அனிச்சே ஏறி சீமாடடரே அனிடரே அனிடரே என்றே இமீ மன்னர்கள் கைதறுகாரே இமீ மன்னர்கள் கைதறுகாரே ஏற்காலே அனிடரே அனிச்சே என்றே இமீ மன்னர்கள் கைதறுகாரே இமீ மன்னர்கள் கைதறுகாரே இன்றும் செய்யினும் செய்யண்ட செய்யனம் செய் கைவிடு கைவிடு கைவிடுத்து மருவத்தை வந்திக்காது அரசு சட்ட கல்லூரி அரசு கல்லூரி மாணவர்களின் நடத்துகின்ற அரச திமுக அரசு அரசு திமுக அரசு பணியாளர் பணியை நிரந்தரம் நிரந்தரம் செய் செய்யும் அரசியமா தனியார் மயமா என்னதான் செய்யும் சுயமா மலையில் நிறைந்து வெயிலில் காய்ந்து

先生の道に உழைப்பாக தொழிலாளர்களை வஞ்சி காதே வஞ்சி காதே நிறை ஏற்று நிறைவேற்று கோரிக்கையை நிறைவேற்று அணிக்காதே மணிக்காதே